இந்த நாம யோகத்தை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்கும். இந்த ஒம்பது கிரகத்தில் பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் இருக்கும், பவரே இல்லாத ஒரு கிரகம் இருக்கும். இந்த ஜோதிடத்தில் வந்து யோகி அவயோகின்னு குறிப்பிடுவோம்.
ம் ம்
யோகின்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அவயோகின்னா யோகத்தை கொடுக்க முடியாத கிரகம். ஜாதக பொருத்தம் அப்படின்னு பார்க்குறப்போ தசவித பொருத்தம்னு சொல்லுவாங்க. பத்து விதமான பொருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பத்து விதமான பொருத்தத்தில் மேக்சிமம் ஒரு ஆறு பொருத்தமாவது இருக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா பத்து பொருத்தங்கிறது எல்லாருக்குமே கிடைக்குங்கிறது ஒரு அசாத்தியமான ஒரு விஷயம்.
ம்
அப்படி கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அது ஒரு ஜாதகம் பார்க்க வரவங்களே எங்களுக்கு சொல்லிடுவாங்க, இது செவ்வாய் தோஷம் இருக்குன்னு. அவங்களே டிசைட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லுவோம், இது செவ்வாய் ரெண்டில் செவ்வாய் இருந்தாலும் அவங்களுடைய லக்னமே வந்து மேஷ லக்னமாக இருக்குது.
ம்
மேஷ லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது.
ஓகே.
நாலில் இருந்தாலும் கிடையாது, ஏழில் இருந்தாலும் கிடையாது, எட்டு.
அருமை.
அதுக்கப்புறம் யோகம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா சித்த யோகம், அமிர்த யோகம், மிருத்தி யோகம் அப்படிங்கிறோம்.
ம் ஆமாம்.
இது இந்த யோகம் யோகமாக இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்குன்னு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு நாம யோகங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இந்த நாம யோகத்தை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்கும். இந்த ஒம்பது கிரகத்தில் பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் இருக்கும், பவரே இல்லாத ஒரு கிரகம் இருக்கும். இந்த ஜோதிடத்தில் வந்து யோகி அவயோகின்னு குறிப்பிடுவோம்.
ம் ம்
யோகின்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அவயோகின்னா யோகத்தை கொடுக்க முடியாத கிரகம்.
ம்
எப்படி அந்த யோகிங்கிறவர் யோகத்தை கொடுத்துருவார், அந்த யோக கிரகம். இந்த அவயோகியாக இருக்கக்கூடிய கிரகத்தை யோகியாக மாற்றணும். அதுக்கு என்ன ரெமடி, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணினா போதும். இப்படியாக இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதை நடைமுறையில் வச்சு அதை நம்ம வந்து அனுஷ்டானத்தில் கொண்டு வரப்போ, பின்பற்றப்போ நமக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த நூறு பர்சன்ட் அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால அவங்க குடும்பத்தில் கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது.
நிச்சயமாக இந்த பஞ்சாங்கம்ன்ற ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அது வீட்டில் இருந்தால் எவ்வளோ விஷயம் நம்மளே கத் கற்றுக்க முடியும். நம்ம ஜாதகத்தை வச்சு அதை கம்பேர் பண்ணி எவ்வளோ விஷயத்தை நம்மளே மாற்றிக்கலாம்னு அழகாக சொல்லியிருக்கீங்க.
அதான் இந்த பஞ்சாங்க படணும்னு சொல்லிட்டு டெய்லியே நம்ம காலையில் சுவாமிகிட்ட விளக்கு ஏற்றிட்டு, சுவாமிகிட்ட சுவாமி அறையில் தான் அந்த பஞ்சாங்கம்னு இருக்கும் பூஜை அறையிலேயே.
ம் ம்
காலையில் எழுந்துட்டு நம்ம வந்து சுவாமிகிட்ட போய் கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து இன்றைக்கி நாள் என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து படிக்கணும், ஓரலாக படிக்கணும்.
கண்டிப்பாக.
இன்ன வருஷம், இன்ன கர உத்தராயணமா தட்சிணாயனமா, என்ன தமிழ் மாதம், இன்றைக்கி என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன கரணம், என்ன யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு கான்செப்ட் இருக்குது. நித்தியப்படி இதை படிக்கிறதுனால நமக்கு அந்த ஞாபக சக்திங்கிறது அதிகரிக்கும்.
நிச்சயமாக.
திடீர்னு போகிறோம், இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னா அவன் கேட்டோடனே நமக்கு தெரியும். இன்றைக்கி என்ன யோகம்னா அதுவும் நமக்கு பாடமாயிடும். இதை வந்து அனுபவமாக நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து நடைமுறையில் அதை கொண்டு வந்து அதை வந்து டெய்லி படிக்கணும் வீட்டில்.
ம் ம்
அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதையும் பின்பற்றினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவேன்.
நிச்சயமா. இப்ப இந்த விஷயங்கள் நீங்க வந்து ஜாதகத்தை அப்ளை பண்றீங்க. அதாவது ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த கரணத்துல பிறந்தவங்களுக்கும், அதாவது ஒரே கரணத்துல இருக்கிறவங்கள மேட்ச் பண்ணலாமா, யோகத்தை மேட்ச் பண்ணலாமா, இதனால நன்மைகள் என்ன, ஏன் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி நேயர்களுக்கு ஒரு விளக்கம்.
ஆமாம், ஏன்னா இந்த ஜாதக பொருத்தம் அப்படின்னு பார்க்குறப்போ தசவித பொருத்தம்னு சொல்லுவாங்க. பத்து விதமான பொருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பத்து விதமான பொருத்தத்தில் மேக்சிமம் ஒரு ஆறு பொருத்தமாவது இருக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா பத்து பொருத்தங்கிறது எல்லாருக்குமே கிடைக்குங்கிறது ஒரு அசாத்தியமான ஒரு விஷயம்.
ம்.
அப்படி கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அது ஒரு துர்லபமாக தான் இருக்கும். எப்படி ஏழு பொருத்தம் எட்டு பொருத்தங்கிறது அந்த பொருத்தங்கள்லாம் வரும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு மேட்ச் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நான் பொறுத்த வரைக்கும் இந்த ஆறு எட்டு அப்படிங்கிறது வந்து சஷ்டாஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டாஷ்டக தோஷத்திலே வந்து ரெண்டு விதமாக சொல்லப்படுறது. ஒன்று வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம், பிரதிகூல சஷ்டாஷ்டகம்னு ரெண்டு இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம வந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அதே போல் துலா ராசி சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக வந்து இங்கே கனெக்ட் ஆகும்.
ம் ம் ம்.
இப்போ அது வந்து இது வந்து பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இது பொருந்தும் அப்படிங்கிறது என்னுடைய விஷயம். ஏன்னா இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து குரு பகவான் மீனத்துக்கு.
ம்.
அதே போல் துலாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்.
சுக்கிரன்.
சுக்கிரனும் குரு பகவானும் வந்து நட்பு கிரகமாக இருக்காங்க அந்த வீட்டில்.
ம் ம்.
குருவோட வீட்டில் சுக்கிரன் நட் உச்சம் பெற்றார். அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து மித்ரனா நட்பு கிரகமாக இருக்குது. இது வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு புரிதல் அதிகமாக இருக்கும், சண்டை சச்சரவு வராது, பிரச்சனை வராது.
வராது.
ஏன்னா பொத்தம் பொதுவாக வந்து ஆறு எட்டு மேட்ச் ஆகாதுன்னு உதறக்கூடாது. அதை கொஞ்சம் டீப்பாக போய் நம்ம வந்து அதை வந்து ஆய்வு பண்ணணும்.
கண்டிப்பா.
ஆய்வு பண்ணி இந்த வீட்டுக்குடைய கிரகமும் அந்த வீட்டு கிரகமும் எவ்வளோ தூரம் அது நட்பு கிரகமாக இருக்கா, இல்லை அனுகூலமாக இருக்கா, பிரதிகூலமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மக்கர லக்னம் அப்படின்னு மக்கர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் வர்றார்.
ஆமாம்
அதே வேறு எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சனி அந்த சூரியனோட சிம்ம ராசிக்கு வந்து அவர் பகையாக இருக்கார். ஏன்னா சூரியனுடைய புத்திரன் தான் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்காது.
ஆமாம். ஒத்து வராது சண்டை. ம்.
ஏன்னா அதனால் சூரியன் கிழக்க பார்க்கவும் சனி பகவான் மேற்க நோக்கியும் தான் இருப்பாங்க, பார்வை கூட இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த எட்டு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேட்ச் பண்ணலாம்னா பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து பிரதிகூல சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும்.
ஆ. அருமை.
இப்படி நமக்கு வந்து அந்த பொருத்த விஷயத்தில் வந்து இதுவும் வந்து நம்ம முக்கியமாக பார்த்துக்கணும். அதே போல் ரிஜுங்கிற ஒரு விஷயம், ஏக்க ரஜு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது.
கண்டிப்பாக. ம்.
ஏன்னா சிரோ ரஜு, கண்ட ரஜு, பாத ரஜு, ஸ்டமக் ரஜு, தொட ரஜு அப்படின்லாம் இருக்குது.
ஆமாம். ம்.
இந்த இந்த ரஜு பொருத்தம் வந்து ஏக்க ரஜுவாக வரக்கூடாது. ஒரே ரஜு ரெண்டு பேருக்கும் ஆண் பெண்ணுக்கும் இருந்ததுன்னா சில தோஷங்கள்லாம் இருக்கும்.
ம். ஓகே.
அப்படிங்கிறதுனால இந்த ரஜு தோஷத்தை வந்து வராமல் பார்த்துக்கணும். அப்போ இவங்களுடைய ராசியும் அவங்களுடைய ராசியும் மாறுபட்டு இருக்கணும், நட்சத்திரம் மாறுபட்டு இருக்கணும். அது வந்து ஒரே ரஜுல வருதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த திருமணத்துக்கு.
நிச்சயம். ஆமாம் ஆமாம்.
இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக பொதுவாக அப்படி எடுத்துகிட்டு சொல்லிடக்கூடாது. இந்த செவ்வாய் தோஷங்கிறது நல்ல ஒரு ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
பார்த்தோன்னுமே அது ரெண்டில் சனி செவ்வாய் இருக்குது, ரெண்டு நாலு ஏழு எட்டு பத்து பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு பேசிக்காக அடிப்படையை சொல்லிடுறாங்க.
செவ்வாய். ஆமாம், செவ்வாய்.
ஜாதகம் பார்க்க வரவங்களே எங்களுக்கு சொல்லிடுவாங்க இது செவ்வாய் தோஷம் இருக்குன்னு. அவங்களே டிசைட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லுவோம், இது செவ்வாய் ரெண்டில் செவ்வாய் இருந்தாலும் அவங்களுடைய லக்னமே வந்து மேஷ லக்னமாக இருக்குது.
ம்.
மேஷ லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, நாலில் இருந்தாலும் கிடையாது, ஏழில் இருந்தாலும் கிடையாது, எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் கிடையாது.
ஓகே.
அதே போல் விருச்சிக லக்னம், ஏன்னா இந்த விருச்சிகமும் மேஷமும் செவ்வாயுடைய சொந்த வீடாகிறது.
ஆமாம், வீடுகள். ம்.
இந்த சொந்த வீட்டே வந்து லக்னாதிபதியாக வரும்போது செவ்வாய் வந்து ரெண்டு நாலு ஏழு பன்னெண்டில் இருக்கிறப்ப அந்த தோஷங்கிறது வந்து சம்பவிக்காது. அது தோஷமாக நம்ம கருதணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதலும் அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ அந்த ஆண் பெண்ணுக்கு இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஒரு பிரச்சனையாக தான் போயின்ட்டுருக்கு, நடக்க மாட்டேங்கிறது.
நிச்சயமாக. கண்டிப்பாக. இன்றைய காலகட்டத்தில். ஆமாம்,
ஏன்னா எல்லாம் படிச்சிருக்காங்க, எல்லா வசதி வாய்ப்பும் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, ஒரு தீர்வே கிடைக்காம இருக்குது,
எதிர்பார்ப்புகள்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது.
எதிர்பார்ப்பு இருக்குது.
அண்டு ஜாதகம் பார்த்து தான் இணைச்சி வைக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஏதோ ஒரு பிரிவு வருது. இதில் குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு திருமணத்துக்கு பெண்ணினுடைய மாங்கல்ய ஒரு பலத்தை பற்றி நிறையா பேசுவாங்க.
ம் ஆமாம்மா.
அதாவது பணம், சொத்து இரு செகண்டரி, பிரைமரி அந்த பொண்ணுக்கு அந்த மாங்கல்ய பலம்ன்றது சரியாக இருக்கா, அப்போ அதை இணைக்கலாமான்னு இதை பற்றி நீங்கள் நிறைய ஆய்வுகள் பண்ணி அதுக்கு ஒரு விடையை வந்து எடுத்திருக்கீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நேயர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
எடுத்து அவசியம். கலத்திரம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
இதுக்கு யார் ஆதிபத்தியம், என்ன கிரகம் வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுன்னா சுக்கிர பகவான், வீனஸ்.
ம்
அப்போ அந்த ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து சிறப்பாக இருந்ததுன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ம் உதாரணத்துக்கு இடங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
அந்
இந்தந்த இடத்துல வந்து
சுக்கிரன் வந்து அவருடைய சொந்த வீட்டிலேயே வந்து ரிஷபம் துலாத்தில் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
துலாத்தில் இருக்கலாம்.
அவரே உச்சம் பெற்று மீனத்தில் இருந்தால் அதுவும் சிறப்பாக இருக்கும்.
ம்.
மித்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சிறப்பாக இருக்கும்.
எந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு இந்த பிரச்சனைங்கிறது உருவாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆய்வு பல ஜோதிடங்கள்.
இது வந்து ஒரு பெண் ஜாதகத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். பெண் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரு கர்க்கடக ராசி, கடக ராசிலேயோ சிம்ம ராசிலேயோ கன்னி ராசிலேயோ இருந்ததுனாலே அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன்.
சரி. ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஜோதிட நூலில் எவ்வளோ தூரம் அது சொல்லப்பட்டிருக்குங்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய அனுபவ ரீதியாக பார்க்குறப்போ பல ஆயிரம் ஜாதகங்கள்லாம் நான் ஆய்வு பண்ணுறப்போ அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னுமே இவங்களுக்கு அந்த மாங்கல்ய தோஷம், தார தோஷம் அப்படிங்கிறது எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே தெரியறது.
ம்
அது வந்து இந்த கடகத்தில் இருந்ததுன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் அந்த தோஷங்கிறது அந்த ஜாதகருக்கு செயல்படுறது.
இருக்கு கன்ஃபார்மாக. ம்.
அதே வந்து சிம்மம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்பது பர்சன்ட் எடுத்துக்கலாம். இதே கன்னியில் வந்து சுக்கிரன் இருந்து நீச்சம் பெற்றவருக்கு போல் நூறு பர்சன்ட் வந்து அந்த தோஷம் அப்படிங்கிறது இருக்குது பெண் ஜாதகத்துக்கு.
இது பெண் ஜாதகத்தில். ஓகே.
இதே உடைய ஆண்மகன் ஜாதகத்துக்கும் இதே பொசிஷன்ல இருந்தால் கடகம் சிம்மம் கன்னி தான், இதே பர்சன்டேஜ் தான் அறுபது எண்பது நூறு அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் பெண்ணுக்குடைய திருமண வயது அப்படின்னு எடுக்கிறப்போ இந்த சுக்கிரன் கடகம் சிம்மம் கன்னியில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இருபத்தி நாலு வயசுக்கு அப்புறம்தான் நீங்கள் வந்து திருமணத்துக்கு ஜாதகம் கொடுக்கணும்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப பழையனவங்க நம்ம ஜாதகம் கொடுத்தாலும் அது வந்து திருமணத்துக்கு பிற்பாடு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு ஜாதகமாக போய் முடிஞ்சிடும். எவ்வளோ பொருத்தம் இருக்கலாம், பத்து வித பொருத்தம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் போய் அவங்களுக்கு வந்து ஒரு தோஷத்தில் இருக்கிறப்போ இந்த லைஃப் அவங்களுடைய ஒரு ஒற்றுமை, அதுக்கப்புறம் அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு மாறுபட்டு இருக்கும், அவங்களுடைய கருத்துக்கள்லாம் மாறுபட்டு இருக்கும்.
ம்.
அந்த கருத்து மாறுபடும் போது அவங்களுக்கு பிரச்சனைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உருவாயிடும்.
நிச்சயமாக.
அப்படி இருக்கிறவங்க இதே ஒரு ஆண்மகனாக இருந்ததுன்னா இருபத்தி ஏழு வயது வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணணும், அவசரப்படக்கூடாது.
ம். ஸோ டுவெண்ட்டி நைன் தேர்ட்டிங்கும் போது அவங்க பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். பண்ணியிருந்தாலும் இந்த தோஷங்கிறது இருக்கும், அது ஐம்பது பர்சன்டாக மாறும்.
ஆ.
நம்ம ஏஜ் வயசை வெயிட் பண்ணுறது ஐம்பது பர்சன்ட் பரிகாரம்.
ஓகே. ம்.
இருபத்தேழு வயசு வரைக்கும் நம்ம திருமணம் பண்ணிக்காமல் வெயிட் பண்ணுறது ஐம்பது பர்சன்ட் பரிகாரம்,
வெயிட் பண்ணுறேன். பாதிக்கு பாதி பிரச்சனையை தவிர்க்க முடியும்.
தவிர்க்க முடியும். பாக்கி ஐம்பதுங்கிறது இருக்க தான் செய்யும். இதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளிக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாயகி சமயத்தை ரங்கநாத சுவாமியை போய் சேவிக்கணும். அந்த ஆறுலேருந்து ஏழு நமக்கு தரிசனம் கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, அந்த ஸ்தலத்தில் போய் இவங்க வந்து இருக்கணும்.
அங்கே இருக்கணும், நம்ம பாதம் படணும், அங்கே இருக்கணும்.
ஆமாம், அந்த இடத்துல போய் நின்னாச்சுனாலே அவங்களுக்கு அந்த தோஷங்கிறது முழுமையாக நீங்கிடுறது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து தாராளமாக அந்த ஜாதகம் கொடுத்து பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பார்க்குற மாதிரி வரங்கிறது உடனே அமைஞ்சிடும்.
இது ஒரு வாட்டி போனால் போதுமா, இல்லை அவங்க வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் போகிறதுனால அவங்களுக்கு அந்த ஒரு வாட்டி தான்?
ஒரு வாட்டி தான் பரிகாரங்கிறது, ஒரு முறை தான், ஒரு முறை தான்.
ஓகே. ஸோ திருமணம் முடிஞ்ச அப்புறம் நம்ம அதை செய்யணும்னு பெரிய ஒரு
அப்புறம் நமக்கு செய்யணும், பரிகாரமாக எடுத்து செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. நம்ம அந்த செய் அந்த பக்கம் போகிறோம் அப்படின்னா சாதாரண தாராளமாக போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
கண்டிப்பாக
பரிகாரங்கிறது ஒரு முறை தான் சொல்லப்பட்டிருக்கு, அது ஒரு முறை பண்ணாலே போதுமானது.
நிச்சயமா.
இதே வந்து பெண்ணுடைய ஜாதகத்துக்கு அவங்க இதே போல் ஸ்ரீரங்கம் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஆறுலேருந்து ஏழு சுக்கிரவாரில் போய் அந்த ரங்கநாதரை போய் சேவிக்கிறதுனால அவங்களுக்கும் அந்த முழுமையான அந்த களத்திர தோஷங்கிறது நிவர்த்தி ஆகுது. இதே பரிகாரமாக நம்ம வந்து வீட்டில் வந்து வேதோக்தம், இந்த சா வேத சாஸ்திரம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேத சாஸ்திரத்தில் நிறையா பரிகார பூஜைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் வேதம் அத்தியனம் பண்ணினதுனால வேத முறைப்படி கூட நம்ம வந்து வீட்டிலேயே கூட அந்த பரிகாரத்தை வந்து பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் நாங்களும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, அந்த பரிகார பூஜைகள் நீங்கள் பண்ணி கொடுத்துட்றீங்க. ம்.
அது வந்து எல்லா மக்களுக்கும் அது சாத்தியமானு கேட்டால் முடியாது.
ஓகே. அது உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரியும்.
ஏன்னா இதுக்கு கொஞ்சம் செலவெல்லாம் ஆகும்.
ம்.
இதுக்கு தேவையான பூஜை சாமான்கள் வாங்குறது, வரக்கூடிய சாஸ்திரங்களுக்கு சம்பாவனை பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு செலவு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும்.
ம். நிச்சயமா அதுவே ஒரு பரிகாரம் தானே, நம்மளோட இதை அவங்க வாங்கிக்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா நம்மளுடைய தனத்தை வந்து தியாகம் பண்ணும்போது தான் நம்மளுடைய கர்மாங்கிறது நிவர்த்தி ஆகுது.
கண்டிப்பாக.
அதனால் இந்த கர்மானால தான் இந்த நிவர்த்தி ஆகுறதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
எப்படி டாக்டருக்கு வந்து ஃபீஸ் கொடுத்தாதான் ஃபீவர் போகுமோ அதே மாதிரி நம்ம வந்து
உதாரணத்துக்கு வந்து இதே வந்து உதாரணத்துக்கு ஒரு அப்போலோ ஆஸ்பத்திரியில் யாரோ ஒருத்தர் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு தான் சொல்லப்படுறது.
ம் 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 ம்
சிகிச்சை எடுத்துருக்காங்க, ஒரு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் செலவாக எடுத்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, இவங்களுக்கு அவ்வளோதான் மேக்ஸிமம் செலவு பண்ண முடியும்.
ம்
சரி, இதுக்கு மேலே தெய்வம் விட்ட வழி போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்லேயே நாங்கள் ஏதோ பார்த்துக்கிறோம்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அவங்க தெருலையே வந்து சாதாரண ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் இருக்காங்க. யாரோ போய் சொல்கிறாங்க, அவர் கைராசிக்காரர், நீங்கள் அவர்கிட்ட போய் பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து பன்னெண்டு லட்சத்தி நூறுரூபா செலவு பண்ணணும்னு அவருடைய கர்ம விதி இருக்குது, எழுதியிருக்கு.
எழுதியிருக்கு. ஓகே.
பன்னெண்டு லட்சம் அங்கே கொடுத்துட்டாங்க, பாக்கி நூறுரூவா தான் பாக்கி இருக்குது.
ஓ ஓ
அந்த நூறுரூவாயை இந்த டாக்டர்கிட்ட கொடுத்தோன்னையும் உடனே அது குணமாயிடுறது.
ஓ
இதுதான், இப்படி தான் நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து தீரப்படுறது.
நிச்சயமாக.
அப்போ நம்மளுடைய சம்பாத்தியம் என்ன இருக்கோ, கர்மத்துக்கு எவ்வளோ அதை செலவு பண்ணணுமோ அதை பண்ணியாச்சுன்னா நமக்கு அது நிவர்த்தி ஆகிடும்.
அருமை.
இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா கண்டிப்பாக
நிறையா பேருக்கு வந்து இது போல் டிஸ்சார்ஜ் ஆகி குணமாகி வெளியில் ஒரு சாதாரண ஒரு டாக்டர் கைப்பிடிச்சி ஒரு சாதாரண ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பாங்க. அவங்க வந்து சரியாகி அவங்க வந்து அவங்களுடைய நார்மல் வேலைக்கு அவங்க போக ஆரம்பிச்சிருக்காங்க.
சரியாயிடும்.
இப்படி பல ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்கோம்.
நிச்சயம்.
மகாலட்சுமின்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
இந்த பதினாறு லட்சுமியும் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியங்கிறது அமாவாசை அன்னைக்கு கிடைக்கிறது. அது விநாயகர் மூலமாக கிடைக்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் இந்த விநாயகர் கொடு வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு அந்த கொழக்கட்டை அப்படிங்கிறத வந்து ஒரு பதினாறு கொழக்கட்டை வச்சு நைவேத்தியம் பண்ணுறதுனால ரெண்டு விஷயமா, ஒன்று வந்து திருமணம் ஆன உடனேயுமே அதுக்குடைய முயற்சி எடுத்தாங்கன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த புத்திர பாக்கியங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது இருக்குது, அதை மறுக்க முடியாது.
ம் ம்
இவங்க கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் தள்ளி போடுவோம், இன்னும் நம்ம ஃபேமிலி கொஞ்சம் இன்னும் செட்டில் ஆகணும், நமக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஒரு ஒரு அந்தஸ்து கிடைக்கணும், அதுக்கப்புறம் நம்ம குழந்தை பெற்றுக்கலான்னு.
ஆமாம்.
இந்த திருமணம் அப்படிங்கிறது சுயம்பர கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இது ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எல்லாருக்கும் இது வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு. இப்போ அங்கங்கே நிறைய இடத்துல எல்லாம் தனியாக இண்டிவிஜுவலாக பண்ணிக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் அந்த வசதி வாய்ப்புங்கிறது குறைவு. அப்படிங்கிறதுனால நிறையா ஜோதிடர்மார்கள் வந்து ஒரு